ஹலால் ஃபைனான்ஸ் என்கிற பெயர்ல அவர்கள் கடன் தருகிறார்கள். கடன் தருவது வந்து ஒரு வீட்டின் பெயர்ல, ஒரு வாகனத்தின் பெயர்ல அப்படிதான் தருவாங்க, அப்படித்தானே? எதுவும் இல்லாம தரமாட்டாங்க. அந்த வீட்டின் பேர்ல கடன் தருவதற்கு நிபந்தனை என்ன என்று சொன்னால், 10% நம்ம போடணும், 90 அவன் போடுவான். இப்படி போடும் பொழுது நாம அந்த வீட்டில் நம்ம 10% போட்டு நம்ம வாங்கிய அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு மார்க்கெட்ல என்ன வாடகை, அந்த வாடகையை நிர்ணயம் செய்து 90% பணம் அவங்க பணமா இருக்கிறதுனால அந்த 90% வாடகை அவங்களுக்கு போயிடும். 10% பணம் நம்முடைய பணமா இருக்கிறதுனால அந்த பணத்தை வந்து நம்ம கழிச்சுக்கலாம் வாடகையில, நமக்குரியதாயிரும். இப்படியே ஒவ்வொரு இது இப்படித்தானே இதுதானே சொல்றீங்க? சரி, இது கூடுமாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதுல இப்படி செய்வதற்காக வேண்டி மாதம் மாதம் அந்த சர்வீஸ் என்பதற்காக வேண்டி ஒரு தொகையை நிர்ணயித்து வாங்கி கொள்றாங்க என்பதையும் கூடுதலாக கேட்கறீங்க. செலவுகள்லையும் அதே மாதிரி அந்த பில்டிங் வகைக்காக வேண்டி ஆகக்கூடிய மராமத்து செலவு, அந்த செலவுகளையும் அதே மாதிரி வந்து நமக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட வாங்கிக்கிடுவாங்க, அவங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கோ அது மாதிரி அவங்க செலவு பண்ணிக்கிறாங்க. இதான் சொல்றீங்க. இந்த மாதிரி இருக்குமே ஆனால் இதுல மார்க்கப்படி தப்புன்னு சொல்ற ஒண்ணுமே இல்லை. ஏன்னு கேட்டா இங்க நம்ம நாட்டுல வந்து ஷரியத் பைனான்ஸ் நடத்துறாங்க. இது அப்பட்டமா வந்து ஒரு பயங்கரமான ஒரு கொள்ளை, வட்டியெல்லாம் மிஞ்சக்கூடிய ஒரு கொள்ளையை வந்து ஷரியத் பைனான்ஸ் நம்ம நாட்டில் நடத்துறாங்க. அதோட ஒப்பிடும் பொழுது இது வந்து அவ்வளவுக்கு மோசமானதாகவோ வட்டி சார்ந்ததாகவோ இல்லை. ஏன்னு கேட்டா ஒரு பொருளை நம்ம வாங்குறோம் என்று சொன்னால் நமக்கு 10% தான் பணம் கொடுத்திருக்கும் போது நமக்கு 10% தான் உரிமை. 90% பணம் அவன் பணமா இருக்கும் போது அதுக்கு அவன் தான் உரிமையாளன். இதுல மார்க்கத்துல எந்த கிரவுண்டும் அதுல வந்து இடிக்கல. ரெண்டாவது வந்து அதுல இருந்து வரக்கூடிய இன்கம்லையும் நமக்கு 10% பங்கு இருந்தால் 10% நமக்கு உரிமை இருக்குது. அவனுக்கு 90% பணம் அவன் பணமா இருக்கிறதுனால அவனுக்கு உரிமை இருக்குங்கிறாங்க. இதுல வந்து எந்த விதமான ஒரு மோசடி தில்லுமுள்ளு வருவதற்கு வழி இல்லை, ஏமாத்தல் கிடையாது, கரெக்டா தான் இருக்கிறது. அதே போக நம்ம அந்த பணத்துல எவ்வளவு கழிச்சிட்டு வர்றோமோ 10% இருக்கிற நம்ம இன்னொரு 10% கொடுத்து 20% நமதாக்கி கொண்டோமே ஆனால் அவங்களுடைய பங்கு 80 ஆகிவிடும். இப்ப 80 ஆகும் பொழுது 80க்குள்ள லாபத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க, 20க்குள்ள லாபத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம் என்று இருக்குமே ஆனால் இதுலயும் மார்க்கப்படி ஒண்ணுமே கிடையாது, தப்பே கிடையாது. தப்பு எப்ப வரும்னு கேட்டா வட்டின்னு வந்தா தப்பு வரும், மோசடி வந்தால் தப்பு வரும், முறைகேடாக சம்பாதித்தால் தப்பு வரும். அப்ப அந்த மாதிரி இதுல ஒண்ணுமே இல்லை. அதாவது அவங்க எவ்வளவு பணம் தர்றாங்களோ அதுக்குரிய ஆதாயத்தை அவங்க என்ன செய்யறாங்க, அடைந்து கொள்கிறார்கள். நம்ம எவ்வளவு பணம் கொடுக்கிறோமோ அதுக்குரிய ஆதாயத்தை நம்ம அடைந்து கொள்கிறோம். அப்ப யார் யாருக்கு எந்த அளவுக்கு உரிமையாக இருக்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆதாயத்தை அடைகிறது என்பது இது ஒரு நல்ல ஒரு ஏற்கத்தக்க ஒரு முறையாகத்தான் தெரிகிறது. இந்த மாதிரியான அடிப்படையில் காருக்கு கொடுத்தாலும் அப்படித்தானேம்மா, காருக்கு ஒரு வாடகை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரியாக வாடகை பயன்படுத்துகிற பொருள்களுக்கு இது ஓகே. அதே நேரத்தில் வந்து ரொக்கமாகலாம் அவங்க அந்த பைனான்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியுது. நீங்க சொல்ற வச்சு பார்க்கும் பொழுது கேஷாக ஒரு தேவைப்படுது, ஒரு மருத்துவத்துக்கு ஒரு அவசியத்தை தேவைப்பட்டால் அதுக்குன்னு வாங்க முடியாது, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆதாயம் அடைய முடியாது. அதெல்லாம் கருத்தில் கொண்டு அது வந்து ஆதாயமாகவும் இருக்கணும், அவங்களுக்கும் லாபம் கிடைக்கணும், அது நடத்துறது கையை பிடிச்சிடவும் கூடாது, கடனை கொடுக்குறோன்னு கொடுத்துப்புட்டு வட்டியில்லா கடனை கொடுத்துப்புட்டு அப்புறமேல இழுத்து மூடிட்டு போயிடக்கூடாது என்பதெல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த வாடகைங்கிற பேர்ல அவங்களுக்கு வரக்கூடிய அந்த இன்கம்ல இருந்து என்ன செய்யறாங்க, அந்த நிர்வாகத்தையும் பண்ணி கொள்வது ஒரு அறிவுபூர்வமாகவும் தெரிகிறது. இதுல மார்க்கத்தைய எந்த ஒரு நீங்க சொன்ன தகவல் அடிப்படையில் நீங்க சொன்ன இந்த தகவல் தான், இதுக்கு மேல இதுல என்ன இருக்குன்னு தெரியாது. அதுக்கு மேல உள்ள கண்டிஷன்கள் தப்பா இருக்குமே ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியான பதில் தான் நம்ம சொல்ல முடியும். நீங்க சொன்ன இந்த அளவோட இருக்குமே ஆனால் இதுல வந்து எந்த விதமான ஒரு தப்பு, ஒரு மோசடி, பிராடு ஒண்ணுமே இல்லை. ஹராம் என்று சொல்வதற்கான எந்த கிரவுண்டும் இதுல வராது. அதே நேரத்தில் அந்த மராமத்தெல்லாம் அப்படித்தானே, மராமத்து இடிஞ்சு போச்சு, செவர் இடிஞ்சு போச்சு, ஒரு செவத்துக்கு கட்ட வேண்டியிருக்கு. 90% பங்குதாரர் வந்து 90% செலவு பண்ணுவான், 10% பங்குதாரர் வந்து 10% தான் பண்ணுவான். அப்ப அவரவர் எவ்வளவு பங்குதாரரா இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அந்த செலவினங்களை ஷேர் பண்ணி கொள்ளும் பொழுது இன்னும் அது கரெக்டா இருக்குது. லாபம் நட்டம் ரெண்டுலையும் பங்காளி ஆகுறாங்க அப்படின்றதுனால அது ஒன்னாயிருது. ரெண்டாவது வாடகைங்கிற ஒரு அடிப்படையில் இருக்கிறதுனால கடனையும் கொடுத்துப்புட்டு கடனை வந்து வாடகைக்கு விடப்படக்கூடிய ஒரு பொருள் வடிவத்தில் கொடுக்கறாங்க. கடனை வந்து கேஷா கொடுக்காம வாடகைக்கு எதை விட முடியுமோ அந்த மாதிரியான ஒரு பொருளை தான் வீடு, அந்த மாதிரி ஒரு ஆபீஸ் அல்லது ஒரு காரு, இது மாதிரியான பொருளை வாடகைக்கு தர்றதுனால அது வாடகையில தான் வருதே தவிர வட்டியில ஒன்றும் வரவே இல்லை. வாடகை வந்து யார் யாருக்கு எவ்வளவு பங்கு அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. இது ரெண்டு நபர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பாதி ரூபாயை போட்டு ஒரு வீட்டை வாங்குறோம். அதை எப்படி ஷேர் பண்ணிக்கிறோம்? அதுல வர்ற வாடகை ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கிடுவோம். ஒருத்தர் குடியிருந்தாருன்னு சொன்னா அதுல அவர் பாதி வாடகை இவர் கொடுப்பாரு, பாதி வாடகை அவர் அனுபவிச்சுக்கிடுவாரு. இப்படி ரெண்டு நபர்கள் சேர்ந்து பேசி செய்து கொண்டால் அது எப்படி ஒரு தவறு இல்லாம ஹராம் இல்லாம இருக்கிறதோ அப்படித்தான் இதுவும் இருக்கிறது. இந்த ஒரு அம்சம் நீங்க சொன்னபடி இருந்தால் இதை தவறுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வரவேற்கத்தக்கதாக கூட இருக்கிறது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் செயல்படுத்தலாம். வட்டி இல்லா வங்கின்னு சொல்லி ஏமாத்துறார்களே அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை நம்மளை கூட என்ன செய்யலாம், பரிந்துரை செய்யலாம். நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது இதுல எந்த தவறும் தென்படவில்லை. வேற யாருக்கா இதுல கூடுதல் தகவல் தெரிந்து இன்னென்ன கிரவுண்ட்ல வந்து மார்க்கம் குறுக்கிடுது, மார்க்கத்துக்கு மாற்றமா இருக்குன்னு வேற யாருக்கா தகவல் இருந்தா அவங்க அதை பதிவு பண்ணலாம்.